சாதாரணமாக காமம் என்ற சொல்லுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஆசைன்னு அர்த்தம். பெண்ணாசை என்று எங்கேயுமே சொல்லலை. தமிழில் தான் காமம் என்ற வார்த்தையை நம்ம பெண்ணாசை என்ற அர்த்தத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக காமம் என்பதற்கு என்ன பொருள்னாக்க ஆசை. அந்த ஆசையை நம்ம தவிர்க்கணும், ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். தர்ம அவிர்த்த காமோஸ்மி பரத ரிஷப அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கான் கீதையில். தர்ம அவிர்த்த காமோஸ்மி பரத ரிஷப அர்ஜுனங்கிட்ட சொல்லுகிற போது தர்மத்திற்கு புறம்பாக இல்லாத, அவிர்த்த புறம்பாக இல்லாத, எதிர்மறையாக இல்லாத, தர்மத்திற்கு இயைந்த எல்லா ஆசைகளும் நான் தான். அதனால்தான் ஒருத்தர் ஒரு ப்ராபகண்டா பண்ண அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு. இந்த அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறத எந்த அர்த்தத்தில் புரிஞ்சுக்கணும்னா, தர்மத்திற்கு இயைந்த அத்தனைக்கும் நாம் ஆசைப்பட வேண்டும்.